ரெண்டாயிரத்தி மூணாம் வருஷத்துலேருந்து எனக்கு ஒற்றை தலைவலி அப்படின்ற மைக்ரைன் ப்ராப்ளம் வந்து இருக்குது. அது ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ரொம்ப அதிகமாகி வாரத்துக்கு ஒரு வாட்டி எனக்கு தலைவலி வரும். நிறைய பேர் சொல்லுவாங்க, தலைவலி தானேங்க, அது சும்மா தைலம் தேய்ச்சிட்டு ஒரு மாத்திரை போட்டிங்கன்னா தூங்கி எழுந்திங்கன்னா சரியாயிடும் அப்படின்னு. அப்படி இல்லை, அந்த தலைவலி வந்தால் லைட்டு பார்த்தாலே இரிட்டேஷனாக இருக்கும், எரிச்சலாக இருக்கும். யாராவது வந்து நம்மக்கிட்ட பேசினாலும் கோபமாக வரும், அது காரணமே இருக்காது, கோபம் வரும். சாப்பிட முடியாது, தூங்கவும் முடியாது. நம்ம அன்றாட செய்ய வேண்டிய வேலைகளும் அந்த நேரத்தில் நம்மளால் செய்யப்பட முடியாது. அப்போ நம்ம மனம் வந்து ரொம்ப கவலையாக இருக்கும். நம்ம இப்படியே போயிடுவோமா, நம்ம உடம்பு இப்படியே ஆயிடுமா அப்படின்ற ஒரு கவலை, பயம் எல்லாமே வரும். பிரசித்தி பெற்ற ஹாஸ்பிட்டலுக்கெலாம் போய் எம்ஆர்ஐ ஒன்று எடுத்து பார்த்துடலாம் அப்படின்னு பார்த்தாங்க. அதில் என்ன சொல்லிட்டாங்க, மூளை மூளையோட செயல்பாடு எல்லாமே உங்களுக்கு சரியாக இருக்குங்க, ஒரு ப்ராப்ளமும் இல்லை, இந்த டேப்லெட்ஸ் மட்டும் சாப்பிடுங்க. ஆனால் எனக்கு இந்த வலி வேதனை வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருந்தது, அது குணமாகவே இல்லை. அதுக்கு வேற்று மருந்துகளும் ட்ரை பண்ணேன், காரணங்களும் எனக்கு தெரியவில்லை. சின்ன வயசுலேருந்து எனக்கு ஒரு பழக்கம், ஏதாவது ஒன்றுனா அது காரணம் என்ன அப்படின்னு தேடிட்டே இருப்பேன், அது கிடைக்கல. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, ஸ்கை யோகான்னு ஒன்று இருக்குது, ஆழியார் அறிவு திருக்கோயில்னு ஒரு இடம் இருக்குது, அப்போ நம்ம போய் தான் பார்ப்போமே, என்னென்னமோ பண்ணிட்டோம், சரி இதையும் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தேன் நான். கபாலபதி அது பண்ணதுக்கப்புறம் எனக்கு உள்ளே உற்று பாருங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அது உற்று பார்க்கும்போது எனக்கு தலையிலேருந்து ஏதோ ரிலீஸ் ஆன மாதிரி ஒரு ஒரு நிம்மதியான ஒரு பெருமூச்சு கிடைக்கும் எனக்கு. இந்த ஏதாவது புது இடம் போனோன்னாலும் ஒரு ரெண்டு நாள்லேயே எனக்கு தலைவலி வந்துடும், சாப்பிட முடியாது, தூங்க முடியாது. ஆனால் இந்த ஐந்து நாட்களில் எனக்கு ஒரு தடவை கூட அந்த தலைவலியோ தலைவலி வருமோ அப்படின்ற பயமோ எனக்கு இல்லவே இல்லை. அப்போ எனக்கு வாழ்நாள் ஃபுல்லாக இந்த வலி இனிமே வராது, நான் தொடர்ந்து பண்ணுவேன், இந்த பயிற்சி பண்ணி இந்த வலியிலேருந்து நான் விடுதலை ஆவேன்.